Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரையில் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடர் நவராத்திரி கொலு. ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை நகரில் எஸ் வி டி தியாகராஜன் தனலட்சுமி அவர்கள் இல்லத்தில் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டுகளாக தொடர்ந்து நவராத்திரி கொலு வைத்து பூஜை செய்து வருவது மிகவும் பாராட்டுக்குரிய செயல். தமிழ்நாட்டின் பாரம்பரிய திருவிழாவான கொலுவை இவ்வளவு நீண்ட காலமாக ஒரு குடும்பம் தொடர்ந்து கொண்டாடுவது மிகவும் அரிதானது. இந்த நிகழ்வு தமிழர்களின் பாரம்பரியம், ஆன்மீக நம்பிக்கை மற்றும் கலாச்சார பற்றுக்கு சான்றாகும். கொலு வைப்பது என்பது தெய்வீக சக்திகளை வரவேற்பதாகவும், குடும்ப நலன், செல்வம் செழிப்பு ஆகியவற்றை பெறுவதற்கான ஒரு வழிபாட்டாகவும் கருதப்படுகிறது. தியாகராஜன் தனலட்சுமி அவர்கள் கொலு வைக்கும் பழக்கத்தை எதிர்கால தலைமுறையினருக்கு எடுத்துச் செல்லும் மூலம் தமிழர்களின் பாரம்பரியத்தை பாதுகாத்து வருகின்றனர். இது மனிதர்களில் ஆன்மீக உணர்வை வளர்க்கிறது, மன அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் குடும்பத்தையும் சமூகத்தையும் ஒன்று சேர்க்கிறது. ஊத்தங்கரை மக்கள் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள் அனைவரும் எஸ் வி டி தியாகராஜன் தனலட்சுமி அவர்கள் இந்த சிறப்பான முயற்சிக்கு பாராட்டுகிறார்கள்.
ஊத்தங்கரைங்க, எஸ்விடி கல்யாண மஹாலோட ஓனர். இது அம்மா, இது மிஸ்ஸஸ் ஒய்ஃப். இவங்க வந்துட்டு என் பையன் தருண். இந்த நவராத்திரி பார்த்தீங்கன்னா இது ஐம்பத்தி ரெண்டாவது வருஷமாக நாங்கள் கொண்டாடுற நவராத்திரி. இது இது வருஷம் வருஷம் நாங்கள் வந்து தவறாமல் இந்த இந்த கொலுபொம்மையை வச்சு நாங்கள் வந்து சிறப்பாக வந்து விமர்சையாக நாங்கள் வந்து கொண்டாடுற பழக்கம் இருக்குது எங்களுக்கு. நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்க, உறவினர்கள், நண்பர்கள், இந்த தெருவில் இருக்கவங்க கூடி எல்லாமே ஒன்றா சேர்ந்து இது வந்து நாங்கள் ஒன்பது நாட்களும் சிறப்பாக நாங்கள் வந்து கொண்டாடுற பழக்கம் எங்களுக்கு இருக்குது. வேறு என்னன்னா, இந்த ஒன்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒவ்வொரு உறவினர்களும் சரி நாங்களும் சரி இதை வந்து நாங்கள் வந்து டெய்லியும் சாயந்தரம் ஆனால் சாமிக்கு படைப்போம். ஒவ்வொரு படையலிட்டு நாங்கள் அதை படைப்போம். இந்த தெருவில் இருக்கவங்க, மற்றவங்க உறவினர்கள் வந்து எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு அவங்க வீட்டில் செஞ்ச பலகாரத்தை கொண்டு வந்து இங்கே சாமிக்கு வச்சு படைச்சிட்டு எல்லாத்துக்கும் பகிர்ந்து பகிர்ந்து உண்ணப்படும். நாங்கள் ஒன்று சாப்பிட்றோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எங்களோட பழைய ட்ரெடிஷன் அப்படியே கண்டினியூ ஆகுன்ற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. இது வருஷம் ஃபுல்லாக தொடரணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம்.
லட்சுமி, நாங்கள் இந்த கொலுவை வந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷம், இந்த வருஷத்தோட ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் இந்த கொலுவை நாங்கள் வச்சிட்டு இருக்கிறோம். இதை ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு.